காரணம் இல்லாமல்
காரணமில்லாமல் நான் வருவதில்லை.
காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை. காரணம் இல்லாமல் நான் வருவதில்லை.
காரணமில்லாமல் நான் வருவதில்லை.
கவலை தீர கலகம் செய்யும் தொழிலை கொண்டு உலகை காணும் நாரதன் பொது தொண்டன். கவலை தீர கலகம் செய்யும் தொழிலை கொண்டு உலகை காணும் நாரதன் பொது தொண்டன். இந்த நானில மீதினி பீதியை பரப்பிடும் நாரதன் பொது தொண்டல், பொது தொண்டல், பொது தொண்டல். அகந்தையால் பிறர் அழிவதெல்லாம். நாராயணா நமோ நாராயணா. அகந்தையால் பிறர் அழிவதெல்லாம் அவரவர் செய்த ஊழ்வினையாகும். அகந்தையால் பிறர் அழிவதெல்லாம் அவரவர் செய்த ஊழ்வினையாகும். சுகதுக்கம் என்னும் பாதையை கடந்து தொண்டு செய்பவன் ஞானியராகும். இகபர சுகம் யாவையும் வெறுத்து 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 இசையோடு கலந்திடும் நாதம் முருகவராமல விலகிடும். இசையோடு கலந்திடும் நாதம் முருகவராமல விலகிடும். எங்கும் வளம் பொங்கும் இசை தங்கும். இசையோடு கலந்திடும் நாதம் முருகவராமல விலகிடும். எங்கு பணம் பொங்கும் என்ற நாட்டில் தந்தனுக்கு நாரதல் பொது தொண்டல். நானில மீதொரு நீதியை பரப்பிடும் நாரதல் பொது தொண்டல், பொது தொண்டல், பொது தொண்டல். நாராயணா நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. நானும் திருலோக சஞ்சாரி. ஒரு நாளைக்கு மேலே உடம் தங்கினார் என்னை சிரமம் வெடிக்க என்ற ஓரிடம் இல்லாத வேண்டும் செல்லும் விரயத்தை யான் வருகிறேன். யானை வரும் பின்னே, மணி ஓசை வரும் முன்னே, நாரதர் வருவார் பின்னே, அவருடைய கலகம் வரும் முன்னே என்பது போன்று நான் கலகம் செய்ய வேண்டும். கலகம் செய்ய வேண்டும் என்றால் நாராயணனை வணங்க வேண்டும். நாராயணன் துதியார், நாராயணன் உதவியார். இன்று எனக்கு கலகம் கிடைக்க வேண்டும். ஆகினாலே உலகிலே மூலப்பொருளாக இருந்தாலும் என் பாட்டன் பரந்தாமனை பன்னீர் மழை சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே.
பள்ளி மலைச்சொரியும் மேகங்களில் எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே.
பன்னீர் மழை சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே. செங்கோடிதங்கள் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
குழல் கொடுத்த மூங்கில்களை எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பண்டாடும் எங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனே புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆகின்றவன்.
குருவாய தண்ணீராவன் தவழ்கின்றவள் ஒரு கொடியோடு மலராவை ஆகின்றவள்.
குருவாயூர் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆகின்றவன். ஸ்ரீவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தாள், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்,
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தார்.
நான் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார். நான் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே, அன்றாடும் எங்கள் மலர் தோட்டங்களே,
எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
நாரத முனிவராக நடிக்கும் செல்வமணி அவர்களுக்கு எங்களின் கோயில் சார்பாக இந்த நூலாடை பொன்னாடை.
ம்
முன்னாடி போற்றிய மாபெரும் கிராமத்தார்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அசுரனுக்கு அரண்மனைக்கு செல்வோம், ஏதாவது கலகம் கிடைக்குமா என்று.
ம் ஆமா.
எம்பெருமான் நாராயணனை பாடி புகழ்ந்தாலும் இந்த உலகிலே எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய ஐயப்பனை வணங்க வேண்டும் என்பதால் அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியம் காவு ஐயனே சரணம் ஐயப்பா.
அன்னதான பிரபுவே சரணமையப்பா, ஆரியம் காவும் ஐயனே சரணம்
அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியம் காவும் ஐயனே சரணம் ஐயப்பா. உன்னடியை பணிந்து நின்றேன் சரணம் பொன்னையப்பா, உன்னடியை பணிந்து நின்றேன் சரணம் பொன்னையப்பா. அண்ணன் மைந்தனே சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா.
ஐயப்பா வரணும் ஐயப்பா, நீயும் சரணம் ஐயப்பா. பொன்முடி பல்முடி மேல் அமர்ந்தவனே சரணம் ஐயப்பா, பாபசாமி தோழனே சரணம் ஐயப்பா.
வன்முனி மேல் அமைந்தவனே சரணமுனையப்பா. பாபசாமி தோழனே சரணமுனையப்பா.
பல்முடி மேல் அமர்ந்தவனே சரணம் ஐயப்பா, பாபசாமி தோழனே சரணம் ஐயப்பா. இன்னல் யாவும் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா, ஈசனின் பிள்ளையே சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா. ஆரியங்காவும் ஐயனே சரணம் ஐயப்பா.
எரிமெலி சாத்தாவே சரணம் ஐயப்பா, ஏழை பங்காளனே சரணம் ஐயப்பா. எரிமெலி சாத்தாவே சரணம் ஐயப்பா, ஏழை பங்காளனே சரணம் ஐயப்பா. அறிந்தும் அறியாமலே செய்த பிழைகளை நீ
அறிந்து அறியாமலே செய்த பிழைகளை
ஒரு தருள்வாணி சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா. நல்லது, அசுபர் அரண்மனைக்கு செல்வோம்.
சாமி வாருங்கள் சாமி, வாருங்கள்
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
சாமி.
என்னம்மா?
தக்க சமயத்தில் வந்திருக்கிறீர்கள்.
அப்படியா? நான் வந்தது ஒரு விசேஷம் தானோ?
ஆம் சாமி, ஆமாம் சாமி.
என்னம்மா?
ஒரு விசேஷம் இல்லை சாமி. எங்கள் மகாராணி ரொம்ப துக்கத்தில் இருக்கிறார்.
உங்களுடைய இளவரசி அவர்களுக்கு வரக்கூடிய துக்கம் என்ன காரணம்?
ஆமா, அதாவது நாங்க எல்லாம் நந்தவனத்துல போய் ஜலக்கிரீடை பண்றதுக்காக மாதம் ஒரு முறை செல்வோம், பௌர்ணமி அன்று.
சரி,
அப்படி நாங்க ஜலக்கிரீடை செய்ய போகும் பொழுது பட்டாடையை மறந்து விட்டு போயிட்டோம்.
அப்புறம்
பிறகு எங்கள் மகாராணி அங்கேயே வைத்து இருக்க சொல்லிட்டு நாங்கெல்லாம் போய் பட்டாடை எடுக்க வந்துட்டோம்.
சரி, இளவரசி மட்டும் தனிமையில் இருந்திருக்காங்க.
ஆமா, இளவரசி தனிமையில இருந்தாங்க. அப்ப என்ன நடந்தது என்றால், எங்கள் மன்னர் வேட்டைக்கு சென்றார் அல்லவா, அப்ப ஒரு சிங்கத்தை பாதி காயத்தோடு தப்பி காட்டுக்குள் சென்றதல்லவா, அது வந்து துரத்தி இருக்கிறது.
சரி,
எங்கள் இளவரசியை துரத்தியவுடன் எங்கள் இளவரசி பயந்து ஓடி இருக்கிறார். அப்ப ஒரு இளவரசர் வந்து அந்த சிங்கத்தை கொன்றிருக்கிறார்.
கொண்டு சாவித்திரியை காப்பாத்திட்டாரு
காப்பாத்தி அதோட காதல் வந்து விட்டது.
ரெண்டு பேர்த்துக்கும்.
ஆமா, இருவருக்கும் சந்தோஷமான விஷயம் அங்கதானே இருக்குது.
சரி, அது சந்தோஷமான விஷயம் தானே.
அங்க பாருங்க, காதல் பண்றவரவே இளவரசர், அம்மாவே இளவரசி. ஆனா அவர் யாரு தெரியுமா?
யாரு?
அந்த சாலவாபுரி நாட்டை ஆளும் தூய்மை சேலன் மகன் சத்தியவான ஐயாவைத்தான் விரும்புறாங்க.
ஓ சரி, ஆகையினால இப்ப சாவித்திரி அப்படியா?
ஆமா,
சரி, நாரதர் வந்து
ஆனா அம்மா ஒரே சோகத்திலே இருக்கிறாங்க.
சாவித்திரி அழைத்து வா, அவருடைய சோகத்துக்கு நான் நிவர்த்தனை செய்கிறேன்.
ஆமா,
என்னடி தோழி, எதற்காக என்னை கூப்பிட்டாய்?
சுவாமி வந்திருக்கிறார்கள், நாரத மகாமுனிவர் வந்து
எந்த சுவாமி? நாரத மகரிஷியா? நம்மளை காணுமா?
நம்மளை காணும்.
அழைத்து வாருங்கள்.
வாருங்கள் சாமி,
வரவேண்டும் சுவாமி, வரவேண்டும்.
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா. சாவித்திரி, நீயும் உன்னுடைய தோழியும் ஏதோ முக்கியமான பிரச்சனை சிக்கி தவிப்பது போல் எனக்கு துணிகிறது.
இருக்கிறது
நான் இந்த இடத்தில் இருக்கும் பட்சத்திலே உங்கள் இருவருடைய பிரச்சனைக்கு ஏதுமாக விக்னங்கள் மாறுகிறேன். நான் சென்று வருகிறேன்.
சுவாமி.
வாருங்கள் சாமி.
வாருங்கள்.
சொன்ன பிரச்சனையா சொல்லி தீர்த்து வைக்க சொன்ன எங்க போறேன்?
இப்படி தாங்கள் பெரிய மகா பிரம்மாவின் புத்திரர் அல்லவா?